குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கு, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல ஏழு பனிரெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல இரண்டு ஐந்துக்கு அதிபதியான புதன் இருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் கேது சுக்கிரன் இணைவு, சுக்கிரன் இங்க நீசமா இருக்கிறாரு. ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த அமைப்புகள்ல தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இரண்டே கிரகங்கள் தான் பெயர்ச்சி ஆகுது. இரண்டு ராசிகள்ல அது மாற்றம் அடையுது. என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டா, முதல்ல புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி உங்க ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதியான சூரிய பகவான், ஆட்சி பலம் பெற்றிருந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பது நல்லதா சார்னா கண்டிப்பா நல்லது. ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறுவது அந்த கிரகத்திற்கு பலத்தை தரும். அப்போ சூரியன் கன்னி ராசிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறது நன்மையே. நிறைய விஷயங்கள் அது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களா மாறுது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு, அது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தலாம். ஏன்னா அங்கே கேது இருக்கிறாரு, கேதுவை சூரியன் நெருங்கும் போது சின்ன சின்ன தொந்தரவுகளையும் கொடுக்கும். அது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இரண்டாவதா புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னி ராசியில நீசம் பெற்றிருந்த சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான துலா ராசிக்குள்ள பெயர்ச்சியாகிறார். துலா ராசியில சுக்கிர பகவான் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். ஆல்ரெடி ரிஷபத்திற்கு அதிபதியே சுக்கிரன் தான். அவர் நீசம் பெற்றிருக்கும் போது பலவிதமான துன்பங்களை அனுபவிச்சாச்சு.
எங்கே போனாலும் நம்மளுக்கு உண்டான அந்த தகுதி மதிப்பு அமைப்புகள் எல்லாமே குறைவாகவே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இந்த மாதம் இந்த சுக்கிரன் பலமடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்கள்லையும் உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்க போகுது. நிறைய நன்மைகள் இருக்குது. என்ன சார் சொல்றீங்க, ஆறாம் இடத்துல போய் ராசி அதிபதி உட்கார்றாரு, லக்னாதிபதி ராசி அதிபதி ஆறுக்கு போனால் நிறைய தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிறது தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் என்ன இவ்வளோ பாசிட்டிவாக சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசி அதிபதி பலம் அடைகிறாருங்க. அங்கே போய் ஆறாம் இடத்துல இருந்து சும்மா இல்லை, பலம் அடைகிறாரு. ஸோ அப்போ இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஆணிவேராக அந்த சு சுக்கிர பகவான் இருப்பார் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. சுக்கிரன் என்னென்னவெல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஈவன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது அவர் சின்ன சின்ன கெடுதல்களை செஞ்சாலும் அவரே ஆறாம் அதிபதி கூட இல்லையா? ஸோ அதனால நிறைய நன்மைகள் உண்டு, பார்த்துடலாம். இரண்டாம் தேதி புரட்டாசி மாதம் சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. அதன் பின்பு உங்க ராசிக்கு ஏழாம் இடமான விருச்சிக ராசிக்குள்ள அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் விருச்சிகத்துக்கு வர்றது நல்லதா சொன்னா கண்டிப்பா நல்ல விஷயம்தான். ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கும், அங்க இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கிடைக்கும். இது லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தும் ஏழாம் இடத்துக்கும் ராசிக்கும். நல்ல விஷயம். அப்போ சுக்கிரன் ரெண்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகள்லேயே வரப்போறார் அப்படிங்கிறதுனால எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. எது வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும், தைரியமா இருக்கலாம். அந்த மாதத்துல என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்க்க போறோம். ஓகே, அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா புதன் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. சூப்பரான ஒரு அமைப்பு இது. இரண்டு கூடியவர் ஐந்து கூடியவர் ஐந்தாம் இடத்துல உச்சம் அடையக்கூடிய ஒரு ஒரு நல்ல காலகட்டம்ங்க. நிறைய விஷயங்களுக்கு அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குது. அந்த காலத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த பதிவில் பார்க்க போறோம். புரட்டாசி ஏழு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் கன்னிராசிக்குள்ள வந்துட்டாருன்னா புரட்டாசி இருபத்தி நாலு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ அந்த புதன் பகவான் துலா ராசிக்குள்ள பயிற்சி ஆயிடுவார். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாட்கள் மட்டும்தான் இந்த புதன் ஆட்சி உச்ச மூலை மூலத்திரிகோண அமைப்பில் இருக்க போறாரு. அங்கே என்னென்னவெல்லாம் நடக்க போகுது, அந்த கேதுவோட பாதிப்பு குறையுமா அப்படிங்கிற எல்லா விதமான டீட்டெயிலும் இங்கே பா பார்க்க போகிறோம். நிறைய நன்மைகள் காத்துட்டு இருக்குது ரிஷபத்திற்கு. ஸோ இவ்வளோதாங்க. புதனும் சுக்கிரன் மட்டும்தான் அந்த மாதம் பயிற்சி ஆகிறாங்க, வேறு எந்த கிரக பயிற்சிகளும் கிடையாது. இதையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று நடக்க போகுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் வக்ரம் அடைகிறாருங்க.
குரு வக்ரமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. குரு வக்ரத்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தனி பதிவில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி அந்த பதிவு பதிவு பண்ணியாச்சு. அந்த பதிவிற்குண்டான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நிறைய விஷயங்களை ரொம்ப டீப்பாக அதில் சொல்லியிருக்கேன். தெளிவாக விரிவாக பொறுமையாக கேளுங்க. நிறைய பாயிண்ட்ஸ் அதில் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே ப்ரேயர்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த கிரக பயிற்சிகள் தான் இந்த மாதம் நடக்க போகுது. இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பலன் பார்த்துடலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதி. தாயாரை சொல்லக்கூடிய கிரகம், உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய கிரகம், அதே போல் உங்களுடைய சிந்தனைகளை சொல்லக்கூடிய கிரகம், வீடு வண்டி வாகனம் நில புலன்களை சொல்லக்கூடிய கிரகம், சுகத்தை சொல்லக்கூடிய கிரகம் எல்லாமே சூரியன் தான். அப்படிப்பட்ட சூரிய பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு மாத துவக்கத்திலே பயிற்சியாகிறார். அந்த மாதம் முழுக்க சூரியன் ஐந்தாம் இடத்துல தான் இருக்க போறார். அப்படிங்கும்போது இங்கே என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, அந்த சூரியன் கேது கூட இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அது பெரிய விஷயம் கிடையாது. ஏழாம் தேதிக்கு மேலே அந்த புதனும் பலமாயிடுறதுனால சூரியன் கேது கூட இணையிறதெல்லாம் பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது, பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது. அப்போ ஆறாம் இடத்து சரி ஐந்தாம் இடத்துல சூரியன் என்ன செய்யறாருன்னா, மனசுக்குள்ள நிறைய ஆசைகளை உருவாக்குவார், நிறைய திட்டங்களை உருவாக்குவார், கற்பனை வளத்தை அதிக அதிகப்படுத்துவார். நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய சீட்டு சேருவீங்க. காசு பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத தேடி ஓடக்கூடிய ஒரு வேலையை அந்த சூரிய பகவான் செய்வார். குழந்தை இல்லாதவங்களுக்கு மருத்துவத்தின் மூலமாக குழந்தை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் ஆண் வாரிசாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. குழந்தைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கீங்க, அது ஒரு நல்ல காலகட்டம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது குழந்தை பேரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடும். இந்த காலகட்டம் என்ன சார் அப்படின்னா, எண்ணமும் செயலும் திட்டமும் சிந்தனையும் ரொம்ப தெளிவாக கரெக்டாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை தான் செய்வீங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டையும் நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் எல்லாமே நல்லா படிக்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பெரியவங்களுக்குமே அந்த காது, கழுத்து, வயிறு, நெஞ்சு இது சம்மந்தமான விஷயங்களில் ஹார்ட் அட்டாக் சம்மந்தமான விஷயம், வயிறு கோளாறு, இஎன்டி சம்மந்தமான இந்த இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அல்லது அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கிடைக்க போது, கொஞ்சம் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான நோய்க்கு உண்டான தீவிரம் குறைய போகுது அப்படிங்கிறத சொல்லுது. கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. ஸோ ஒரு நல்ல விஷயம். நிறையா சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம் அப்படிங்கிற திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை சொல்லுது. இதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த பிளானை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான விஷயத்தை அந்த சூரிய பகவான் எடுத்து சொல்கிறாரு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். குழந்தைகளுக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகளை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், எதிர்பாராத மருத்துவ செலவுகளை கொடுக்கும். இப்போ முதல் ஏழு நாட்களுக்கு, புரட்டாசி மாதம் பிறந்து முதல் ஏழு நாட்களுக்கு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வருவது சகஜமான ஒன்றாக இருக்கும். குழந்தைகளுடைய உடல் நலனில் அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. முதல் ஏழு நாட்களுக்கு உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. வெளியில் சொல்லும்போது அதுக்குண்டான சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காதுங்க, அவ்வளோதான். சரியா? புதன் பயிற்சியானதுக்கப்புறம் உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வரவேற்கப்படக்கூடிய விஷயமா இருக்கும். அதற்கு முன்பு முதல் ஏழு நாட்களுக்கு, முதல் புரட்டாசி மாதத்தில் முதல் வாரம் அமைதியாக பொறுமையாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள், உயர்கல்வி மேற்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியே படிக்க முடியும். படித்த விஷயங்கள் மனசுக்குள்ளே இருக்கும், அதை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணவும் முடியும். நல்ல நாலேஜ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த மாதம் உங்களுக்கு உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. அந்த சூரியனுடைய அமர்வு ஒரு நல்ல விஷயம்தான். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுல கொடுத்தாலும் போட்டி பந்தயம் சில விஷயங்கள்ல குழந்தைகள் ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஷேர் மார்க்கெட்லாம் எதிர்பாராத நேரத்தில் சின்ன சின்ன லாபங்கள், பெரிய லாபம் இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகம் அதை சொல்லும். ஆனால் சின்ன சின்ன லாபங்களை அந்த கோச்சாரமே எடுத்து தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால சின்ன சின்ன லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அது இந்த கவர்மெண்ட் ஓரியன்டான இல்லை டெய்லி நீட்ஸ் இருக்குது இல்லையா, பெட்ரோலியம் ஆகட்டும், ஃபுட் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இந்த மாதிரி டெய்லி நீட்ஸ் இருக்குது இல்லையா, அது சம்மந்தமான விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ண நபர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லுது. அதிகப்படியான ஆசைகளோட, அதிகப்படியான கற்பனை வளத்தோட ஒரு சின்ன ப்ராஃபிட் கிடைச்சதுக்கப்புறம் இதில் நிறைய போட்டால் நிறைய கிடைக்குன்னு சொல்லி உள்ளே விழுந்துடாதீங்க. அந்த இடத்துக்கு நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது நல்லது. அதையும் இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஏன்னா அங்கே கேது வலையை விரித்து காத்துட்டு இருக்குதுங்க. எப்படா சின்ன அமௌண்ட்டை சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி எப்படா பெருசாக இறக்குவீங்கன்னு பார்த்துட்டு இருக்குது. இறக்கிட்டீங்க அப்படின்னா அது கொஞ்ச நாள் கழித்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். கெட்டு போகாது உடனுக்குடனே, ஆனால் வருமானத்தை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கவனம். ஷேர் மார்க்கெட்டில் மட்டும், அதாவது கண்ணுக்கு தெரியாமல் பணம் முதலீடு பண்ணுறது மட்டும். மற்றபடி தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, அதில் ஒரு ஒரு அரிசி கடை வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஒரு இரநூறு சிப்போ முந்நூறு சிப்போ இறக்கணும்னா தாராளமாக எடுக்கலாம். ஒரு நகைக்கடை வச்சுருக்கீங்கன்னா மறுபடியும் எக்ஸ்ட்ரா மறுபடியும் புதுசாக நிறையா ஜுவல் மெட்டீரியல்ஸாக நிறைய டிசைன்ஸ் வாங்கி வைக்கலாம். அந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதெல்லாம் ஓகே. பொருளாக இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ஓகே, இன்விசிபிளாக இருக்கக்கூடிய இன் இன்வெஸ்ட்மெண்ட்டு வேண்டாம். விசிபிளாக இருக்கிறத பண்ணுங்கள், தாராளமாக பண்ணலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகே, அதே போல் நிறைய நண்பர்களுக்கு வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக சொந்த ஊருக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும் கொடுக்கும். இங்கே இருக்கிறவங்களுக்கு வெளியில் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தும். ஸோ அது ரெண்டுமே சைமன்டேனியஸாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை தான் சொல்லுது. சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால மனசில் நிறைய பட்டாம்பூச்சி பறக்கும், அதீத கற்பனை வரும். ஸோ அதையெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ப்ராக்டிக்கலாக இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரியே பார்க்க பழகிக்கிறது நல்லது அப்படிங்கிறத நான் இங்கே எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஓகே, இந்த சூரிய பகவான் இந்த ராசியில் இருக்கிறதுனால நிறைய நன்மைகளை பார்த்துட்டோம். அடுத்ததாக புதன் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். புரட்டாசி ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த புதன் பகவான் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம். முதல்ல குடும்பத்தில் இருந்து வந்த அத்துணை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. ஆள் மனசுல இருந்து வந்த சலனங்கள், சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்துது. குழந்தையின் மீது பற்றுதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துது. அதில் மாற்றம் இல்லை. மனசை தடமா வச்சுக்குது, சரியான விஷயத்தை சிந்திக்க வைக்குது, சிந்திச்ச விஷயத்தை செயல்படுத்தவும் வைக்குது. நிறைய மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஒவ்வொன்றா நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது புதன் உருவாக்கி தரப்போறார். வருமான ரீதியாக, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் புதன் பலமாகிறார். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீருதுன்னு சொன்னால், அதே போல் கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள், காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொந்தரவுகள் ஏதாவது இருந்துன்னா அதுக்கு நல்ல ரிசல்ட், நல்ல சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் குழந்தைகளுக்கு நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. வேலை இல்லாத உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை கிடைக்க அவங்க சுயதொழில் செய்யக்கூடிய ஒரு எண்ணமும் சிந்தனையும் இந்த காலகட்டம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. பொருளாதார தடைகள் நீங்குது. கையில் பத்து பைசாவாவது சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் நிறைவேற போகிறது. நிறைய வருமான அமைப்புகள் உருவாக்கிட்டு செலவுகளை குறைச்சிடுவீங்க. அந்த பிளான் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். நிறைய வருமானத்தை உருவாக்குவீங்க, அதே நேரத்தில் செலவுகளை குறைப்பீங்க. அப்போது செலவாகக்கூடிய பணங்கள் அத்தனையுமே சேமிக்கப்படும். அந்த சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். கண்டிப்பாக பொருளாதாரத்தில் இந்த மாதம் ரிஷபம் ஒரு முன்னேற்ற பாதைக்குள் போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
உங்களுக்குள்ள இருந்து வந்த தவறான சிந்தனைகளும் தவறான பழக்க வழக்கங்களும் மாறும். எது சரியோ அதை செய்வீங்க, எது செய் எது சரியோ அதை பழகிக்குவீங்க, எது தவறோ அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது இல்லையா? இது இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாட்கள் தான் இந்த அமைப்பு. அதன் பின்பு அந்த புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான துலா ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. அப்பவும் பொருளாதாரத்துக்கு தடை இல்லை. கையில் காசு பணம் புரள்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை தான் சொல்லுது. கடன் வாங்கியாவது கையில் காசு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. கேட்ட இடத்துல கடன் கடன் கிடைக்கும். லோனுக்காக முயற்சி பண்ண அந்த காலகட்டம் உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மாத கடைசியில். ஸோ அதெல்லாமே வெல் அண்ட் குட். புதன் ஆறாம் இடத்துக்கு போனாலும் பொருளாதாரத்துக்கு தடை இல்லை. ஆனால் குழந்தைகளுக்கு சில நேரம் மருத்துவ செலவுகளும் உடல் தொந்தரவுகளும் காய்ச்சல், தலைவலி இது போன்ற சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தை மகனுக்கும் உண்டான உறவு நிலை, குழந்தைக்கும் உங்களுக்கு உண்டான உறவு நிலை கொஞ்சம் ஏற்குமாறாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாத இறுதியில். ஸோ அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் மனசுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுக்கணும் அப்படிங்கிற சொல்லுது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது எல்லாம் ஆட்டு போட்டுன்னு பேசிடுவோம், பண்ணிவிடுவோம். எப்போ பத்தாம் தேதி அக்டோபர் பத்து வருதோ அப்போ கவனமாயிக்கிங்க. விருப்பத்தை வெளியில் சொல்லாதீங்க, திட்டத்தில் வெளியே சொல்லாதீங்க. அதனால் எதிர்ப்புகள் வரும், புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக உங்களுடைய வயது குறைந்த நபர்கள், உங்களை விட வயது குறைந்த நபர்கள் மூலமாக சின்ன தொந்தரவுகளும் எதிர்ப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமானது, சிம்பிளாக. ஓகே, அடுத்ததாக சுக்கிரன், ரொம்ப முக்கியமான கிரகம், உங்கள் ராசி அதிபதி இல்லையா? அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறாம் இடத்துல ஆட்சி பலம். பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்த அந்யோன்ய குறைபாடு, அயன சயன போக ஸ்தானத்தை அந்த சுக்கிர பகவான் பார்க்கறதுனால எவ்வளவு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் உடல் ரீதியான ஒற்றுமை தேவை அப்படிங்கிறத உணர்ந்து கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சொந்த ஊரில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளியூர் வெளிமாநிலத்துக்கு போகணும், அங்கே போய் என்னுடைய வருமானத்தை என்னுடைய தகுதியை உயர்த்திக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியில போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அதுக்கு உண்டான முயற்சிகளை ப்ராப்பராக எடுக்கும்போது அதை சக்ஸஸை கொடுக்குது. சில நேரங்களில் பெண்களால் எதிர்ப்புகளை உருவாக்குது. பெண்கள்கிட்ட கவனமாக இருங்க. உங்களுடைய வயது குறைந்த நபர்கள், உங்களை விட வயது குதிர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க மூலமாக நம்மளுக்கு தொந்தரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். ப்ரைவேட் பேங்க்கில் கடன் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. லோன் அப்ரூவல் எல்லாம் ஈஸியாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. சாதகமான ஒரு அமைப்பு தான், அதெல்லாம் பயன்படுத்திக்கிடலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புரட்டாசி இருபத்தி ஆறு பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவானினுடைய அமர்வு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. வேலையில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் இடமாற்றங்கள், போக்குவரத்து அமைப்புகளில் கொஞ்சம் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டம். ஆனால் புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதி பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான விருச்சிக ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. இப்போ சுக்கிரன் விருச்சிகத்திலேருந்து ராசியை பார்க்கும்போது ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குருவையும் பார்வை செய்கிறார். பாருங்க, ஆறு ஒன்று எட்டு பதினொன்று இந்த நாலு பாவம் வேலை செய்யுது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றங்களை இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்னைக்கோ செய்த விஷயங்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக, பொருளாக, செல்வமாக அது மாறி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. அதே போல அந்த எட்டாம் இடம் ஆறாம் இடம் தொடர்பு பெறக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கிறதுனால சில நபர்களுக்கு மன ரீதியான அழுத்தங்களால் உடல் தொந்தரவுகள் சற்று வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மனம் தெளிவடைய வேண்டும். இந்த சுக்கிரனும் குருவும் பார்வை செய்து கொள்வது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இது லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்தையும் ஒன்றாம் இடத்தையும் அது தொடர்பு படுத்தி சொல்லும்போது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இடம் கொடுத்து அவர்களுடைய எண்ணங்களை, அவர்களுடைய சிந்தனைகளை, அவங்களுடைய ஆசைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்காக பல விஷயங்களை செய்ய உள்ளீர்கள் இந்த மாத கடைசியில். ஸோ இது எல்லாமே நடக்க போகுது. இந்த குரு பகவான் புரட்டாசி இருபத்தி மூணாம் தேதி வக்ரமாகிறார் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னோம் இல்லையா? அந்த வக்ர குரு என்னென்னவெல்லாம் செய்வாருங்கிறத தனிப்பதிவாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை நம்ம சேனல் லிஸ்ட்லேயே இருக்குது, லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது இந்த மாதத்தில் இல்லையா? இதை சரி செய்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யணும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும். காவல் தெய்வம்னா என்னன்னு தெரியாதுன்னா பைரவரை வழிபாடு பண்ணுங்க போதும்.
இரண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. மேலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மனதைரியத்தையும் முன்னேற்றமான ஒரு பாதையும் வகுத்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.